Welcome viewers from Lion Jamuna's channel. 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 20 முதல் 24ஆம் தேதி சென்னை மெரினா கடற்கரையில் உணவுத் திருவிழா நடைபெற்றது. மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின், துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரது தலைமையில் இந்த திருவிழா துவங்கப்பட்டது. இதில் தமிழகத்தில் அனைத்து மாவட்ட மகளிர் சுய உதவிக் குழுக்கள் கலந்து கொண்டு ஒவ்வொரு மாவட்டத்தின் சிறப்பு உணவுகளை தயாரித்தும் மற்றும் பல சிறப்புமிக்க உணவு வகைகளை விற்பனை செய்தார்கள். கைவினைப் பொருட்களும் விற்பனை செய்யப்பட்டது. தமிழகத்தில் அனைத்து மாவட்ட சுய உதவிக் குழுக்கள் மிகவும் ஆர்வமாக கலந்து கொண்டு இந்த உணவு திருவிழாவை வெற்றிகரமாக செய்தார்கள். மற்றும் சென்னை மக்கள் மிகவும் ஆர்வமாக இந்த உணவு திருவிழாவிற்கு வந்திருந்து அவரவர்கள் மாவட்ட உணவை ருசித்து சாப்பிட்டார்கள். இந்த வாய்ப்பு அளித்த நம் தமிழக முதல்வருக்கு Lion jamuna's channel சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் ஷேர் செய்ய உங்களுடைய நண்பர்களுக்கு இதை பகிரவும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.